இந்த வாராகி அம்மன் மட்டும்தான் எடுக்கணும். அங்கே மட்டும் தள்ளி போய்க்கிறோம். வாராகி அம்மனை மட்டும்தான் எடுக்கணும். ஆனால் தள்ளி நின்றுக்கோ, அப்பதான் நல்லா தெரியும்.
ஆ.
வாராகி அம்மன் மட்டும்தான் எடுக்கணும். ஆட்டாம கரெக்டாக வச்சு போன வச்சு எடுக்கணும்.
எங்க பிரதர் வரான்னு காணோம்.
எத்தனை பேர் முகம் நல்லா தெரியும். ஒரே மாதிரி புடி. முகம் நல்லா தெரியுதான்னு பார்த்துக்கோ.
ஜாலியா இருக்கும். அப்படியா?
யாரு?
அவ கூப்பிடல, சரியா திருப்பூருக்கு வரமாட்டாங்க.
யார் வேலு? யார் வந்திருக்காங்க?
இந்த பக்கம் நின்னாதான் வாராகின்னு தெரியல, நான் தான் தெரியும்.
தூக்கம் வருது. 4:45 நான் தான் இவங்களை எழுப்பி விட்டேன். உங்க அக்கா 4:45 சொன்னா, ஐயோ 4:45ஆ?
குடிச்சிட்டு அப்புறம் நின்னுக்கோ.
ஒரு மணி நேரம் எடுத்துக்கிறாங்க.
இங்கெல்லாம் வரக்கூடாது, அங்கேயே நின்னுக்கோ.
ஏய், 4 மணிக்கு அலாரம் வச்சாரு.
கொஞ்சம் மூஞ்சி சரியில்லை, போன் சரியில்லை. கரெக்டாக சாமி தெரியுதுன்னு தான் பார்க்கணும்.
ஆ?
அது
ஆமா. கீழே கிடக்கு.
இது வந்து பாரம்பரியமான பொங்கல். பாரம்பரியமான பொங்கல் இது.
மஞ்சள்லாம் கட்டிடலாம்.
அது வந்து குளிக்கவே இல்லை. எப்போ இது பண்றது? 8 மணி ஆகுது. அவங்க எங்க போயிருக்கிறாங்க?
நாலு பேர்.
ம்.
நாலு பேர்.
மேக்கப் நிறைய போட்டுட்டாங்க.
எப்படி தெரியுது? அசிங்கமா தெரியுதா? சூப்பர் ஐடியா பண்ணிருக்காங்க. தீபாவளி பண்ண பொங்கல் பண்ணு
அங்கேயே நின்று பிடிச்சிக்க. சாமியை மட்டும் கரெக்டாக பிடி. தப்பு தப்பு பிடிச்சிடாத, கோவம் வந்துடும்.
பண்ணாங்களே
ஆட்டாம கரெக்டாக பிடிச்சிக்கோ, அப்பதான் வருவாங்க.
அவருக்கு முடியல.
6.
பொங்கல் அம்மா, பொங்கல்மா.
அங்க புடி, அங்க புடி, அங்க புடி, அங்க புடி, பொங்குதாப்பா போ.
கொலவை சத்தம் வேணும்மா, கொலவை போடணும்.
கையை கொலை விடு, கொலை விடு.
இன்னும் பொங்கம்மா, வாமா மா.
பொங்க போகுது.
பொங்கிட்டு பொங்கிட்டோம்.
அம்மங்க ஒரு கை வான்னு.
என்ன கட்டாது, பொங்கு பண்ணி மட்டும் கட்டு. ஓ
அம்மா ஓ இல்லம்மா.
ஓ
அம்மா பைத்தியம்.
ஓ
அது பல்லு அது அப்படிதான் வர
பைத்தியக்காரா.
என்ன பொங்க மாட்டேது.
அப்படிதான் மாமா நினைச்சேன். அம்மா பல்லு விளக்கு போடுறேன்னு தானே நினைச்சேன்.
ஆ குடிச்சிட்டு வந்துட்டு சுத்தி தீ போடு.
எங்க வரல?
ஏ வரும், வாய் மூடு.
வரும் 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 வரும். சுத்தி எதுக்குடா அடுப்புட்ட உட்காந்துருக்கிற? சுத்தி தீ வைக்க தானே அடுப்புட்ட உட்காந்துருக்க.
சுத்தி தீ வை மயிலு, தண்டத்துக்கு உட்காந்துருக்க.
ஆ பிடிக்காத அம்மா ஒண்ணு பிடிச்சிக்கோ.
ஆ ஆ
மாமா இல்ல.
ஆஃப் பண்ணிட்டா.
பண்ணாத பண்ணாத.
எந்த பக்கம் வேணாலும் போகலாம்.
அது எங்க உடஞ்சு உடஞ்சு உள்ளதான் போகுது.
வந்துரும் வந்துரும் வந்துரும்.
எங்க கஷ்டப்படுது.
ஏய்
வாங்குது வாங்க.
அப்படியே விநாயகர் காமி, அப்படியே விநாயகர் காமி, விநாயகர் காமி.
அது வராது.
ஆடா பிடிக்கணுங்கடா. ஏய் புடி, பிடிச்சிக்க பிடிச்சிக்க.
கை வச்சிருக்கணும்.
பொங்கிருமா?
இங்கே இங்கே
ஆளுங்க போங்க. பச்சரி எப்படிடா போங்க?
பொங்கவே மாட்டேன்.
ஏ போங்க.
வரண்டா.
பக்கத்துல உட்காந்துட்டு இருந்தாலும் பொங்காது.
எங்க வேற சுஷ்மா.
கொஞ்சம் கொஞ்சம்.
ஆட்டாம போடுவான்.
அது எங்க உள்ள உள்ள போகுது.
சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
ம்.
பானை பெருசாயிருச்சு, உள்ள தண்ணி கம்மியாயிருச்சு போல இருக்கு.
வரல வரல வரல.
சொன்ன மாதிரி வெளிய வர மாட்டேங்குது.
வரும் வரும்.
அப்படியே கோயிலெல்லாம் கட்டு. மேலே விநாயகர் வச்சுட்டு சாமி
அது தண்ணி கம்மியாயிருச்சு. நீங்க இது பானை பெருசாயிருச்சுன்னு நினைக்கிறேன்.
அப்பா வரும்.
அம்மா முக்கா பானை ஊத்த சொல்லிச்சுடி, நான் அரைப்பானை ஊத்துனேன்.
அட பைத்தியக்காரனாயே.
முக்கால் பானை ஊற்றிட்டு போகணும்.
முக்க பானை ஊத்துனா என்ன பொங்கி ஊத்திருக்கும்.
ஊத்து ஊத்து ஊத்து, டைம் ஆகுது.
ஃபர்ஸ்ட்.
ஆ அப்பா என்ன அப்படியே உள்ள வந்துரு கொஞ்சம்.
ஊட்டி சூத்தி.
சஞ்சு அப்படியே உள்ள வந்துரு. சஞ்சு உள்ள வா.
கிண்ட வேண்டியதான்.
ஆமா, நல்ல பொங்கல்.
TTF TTF happy Pongal.
Happy Pongal.
அது நல்ல பொங்கு தீருப்பட்டி.
வா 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 வா. சஞ்சுமா.
ஐயோ.
சஞ்சு.
அரிசி அப்படியே போட்டலாம்ல.
ஆ போடுறேன்.
நான் போடலாம்னு நினைச்சேன். நான் போடலாம் நினைச்சேன். இன்னும் இல்லை.
இங்க கரெக்டா பிடிச்சிருந்து உனக்கு வந்து இன்னைக்கு பூஜை முடிய வரைக்கும் வேலை. எத்தனை பேர் இருக்காங்க?
ஒருத்தர், ரெண்டு பேர், ரெண்டு பேர். அப்பாவோட மூணு. இதுலையா? இதுல மூணு தான். அஞ்சு. கமெண்ட் அனுப்பிடுறாங்க.
என்ன போடுறது?
பொங்கலுக்கு தான் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நீ இனிய பொங்கல் நல்வாழ்த்து சொல்லு உங்களுக்கு.
Happy Pongal friends.
ஏ அவ லைன்ல இருக்காங்கடா. இனிய பொங்கல் சொல்றாங்க, பொங்கல் வாழ்த்து சொல்றா. அதெல்லாம் சொல்ல தெரியாது, போ.
அவங்க வருவாங்க. அவங்க ஒரு வண்டி எடுத்துட்டு வருவாங்களாமா.
9 நிமிடம், 9 நிமிஷம், 9 நிமிஷம்.
என்ன எத்தனை பேர் இருக்காங்க?
நாலு.
நாலு பேரா?